ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர. ஒவ்வொரு கோவிலிலும் வழிபடுவதற்கு என்று ஒரு முறை உள்ளது. அதன்படி வழிபடுவதாலேயே அந்த கோவிலின் வழி முழு பலனும் அந்த தெய்வத்தின் அருளும் முழுமையாக கிடைக்கும். எந்த கோவிலுக்கு சென்றாலும் முதலில் கோவிலுக்குள் நுழைவதற்கு முன் ராஜகோபுரத்தை தரிசனம் செய்து வணங்கிவிட்டு உள்ளே செல்ல வேண்டும். சிவன் கோவிலுக்கு சென்றால் எப்படி வழிபட வேண்டும்? முதலில் யாரை வணங்க வேண்டும்? சிவாலய வழிபாட்டினை எங்கு துவங்கி எங்கு நிறைவு செய்ய வேண்டும் என்பதை பார்ப்போம். சிவன் கோவிலில் வழிபடும் சரியான முறைகள். 1. விநாயகர் தடைகள் விலக ஓம் கணபதியே நமக என்று சொல்லி வழிபட வேண்டும். 2. கொடிமரம் கோவிலின் வழிபட சக்தியை பலனை பெற. 3. நந்தி வேண்டுதல் நிறைவேற வழிபட வேண்டும். 4. அம்மன் குடும்ப நலன் மன அமைதிக்கு வேண்டிக் கொள்ள வேண்டும். 5. மூலவர் சிவனை வழிபட வேண்டும். ஓம் நமச்சிவாய மந்திரத்தை 108 முறை சொல்லி வழிபட வேண்டும். 6. தட்சிணாமூர்த்தி ஞானம் கல்வி தெளிவு கிடைக்க வழிபட வேண்டும். 7. முருகன் தைரியம் வெற்றி பெற வழிபட வேண்டும். 8. சண்டிகேஸ்வரர் பாவ நிவாரணம் கிடைக்கும். 9. பைரவர் பயம் நீங்க வழிபட வேண்டும். 10. நவக்கிரகம் சனி மற்றும் சந்திர தோஷத்திலிருந்து நிவாரணம் பெற வழிபட வேண்டும். மூலவரை 3 அல்லது 5 முறை பிரதட்சணம் செய்து வழிபட வேண்டும். மூலவர் சன்னதியை பிரதட்சணம் செய்யும் போது வலப்பக்கம் நடக்கக்கூடாது, இடது பக்கமாகத்தான் சுற்றி வர வேண்டும். முதலில் ஓம் நமச்சிவாய என்று சொல்லியபடி வலம் வர வேண்டும். பிரதோஷ வேளையில் மட்டும் சோமஸ்கந்த முறைப்படி சிவாலயத்தை வலம் வந்து வணங்க வேண்டும். அனைத்து தெய்வங்களையும் தரிசனம் செய்து வழிபட்ட பிறகு இறுதியாக கொடிமரத்திற்கு முன் வந்து வணங்க வேண்டும். ஆண்களாக இருந்தால் சாஷ்டாங்கமாக நமஸ்காரம், பெண்களாக இருந்தால் பஞ்சாங்க நமஸ்காரமும் செய்ய வேண்டும். இதற்கு பிறகு கொடிமரத்திற்கு முன்பு அமர்ந்து நம்முடைய வேண்டுதல்களை சொல்லி பிரார்த்தனை செய்ய வேண்டும். அனைத்து தெய்வங்களையும் வழிபட்டுவிட்டு கடைசியாக கொடிமரத்திற்கு முன்போ அல்லது கோவிலின் மண்டபத்திலோ அமர்ந்து சிறிது நேரம் தியானம் செய்யலாம். அப்படி தியானம் செய்ய முடியாதவர்கள் கருவறையில் தரிசனம் செய்த இறைவனின் திரு உருவத்தை அப்படியே மனதில் நினைத்து இறைவனின் மனம் விட்டு அமைதியாக பேச வேண்டும். அப்படி இறைவனிடம் பேசும்போது மனதில் ஒருவித அமைதி, தெளிவு, நிம்மதி பிறப்பதை உணர வேண்டும். சில சமயங்களில் பல நாட்களாக நமக்குள் இருந்த கோவிலுக்கு பதிலும் முடிவு எடுக்காமல் இருந்த விஷயத்திலும் தெளிவான முடிவும் கூட கிடைக்கும்.
இது இறைவன் உங்களுக்கு அருகிலேயே இருந்து உங்களை வழி நடத்துகின்றார் என்பதற்கான அறிகுறி. சிவன் கோவிலுக்கு ஒரு முறை சென்று வழிபட்டு பாருங்கள். ஈசன் உங்கள் அருகில் இருப்பதை, ஈசனின் கருணையும் அருளும் உங்களுக்கு இருக்கிறது என்பதை உங்களால் நிச்சயமாக உணர முடியும். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.